tamil voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை அப்படின்னு அண்ணனும் தம்பியும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க நம்ம நாம் தமிழர் கட்சியில. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman தலைமையில tirunelveli யில நேற்று ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. கலந்தாய்வு கூட்டம்னா என்ன? கட்சி நிர்வாகிகள் அவங்களோட கருத்தை சொல்லுவாங்க, தலைமை அதுக்கான பதிலை சொல்லும். இப்படிதான் கலந்தாய்வு கூட்டம் நடக்கும். ஆனா அண்ணன் seeman என்ன பண்ணாங்க தெரியுமா? நெல்லை மாவட்டத்தோட நாம் தமிழர் கட்சியோட இளைஞரணி தலைவர் பர்வின் தன்னோட கருத்தை தெரிவிக்கிறதுக்கு எந்திரிச்சிருக்கிறாரு. அப்ப seeman அண்ணன், நீ யாரு? இது ஏன் கட்சி, இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், நீ ஜாதி அடிப்படையில செயல்படுற, வெளியே போ அப்படின்னு திட்டி அனுப்பியிருக்கிறாருங்க.
அவ்வளோ பேர் முன்னாடியுமே மறுபடியும் சொல்லுதாரு, நீ இருக்கனா இருடா, இது ஏன் கட்சிரா, இருக்கனா இருல, வெளியே போடா அப்படிங்கிறாரு.
இனிமே உன் கை அந்த வண்டியை தொடக்கூடாது, உன் கால் இந்த மண்ணில் படக்கூடாது, நீ என் பார்வையிலே இருக்கக்கூடாது.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
நான் அதெல்லாம் இதுக்கு மேலே நமக்கும் தன்மானம் இருக்கலாம் அண்ணாச்சி, நான் வெளியே போறேன் அண்ணாச்சி அப்படின்ட்டு நான் வெளியே கிளம்பி வந்துட்டேன்.
அப்பா, ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா. இப்போ உங்க முன்னால குற்றவாளியா நிக்கிறேன்.
இவர் மட்டும் இல்லாம கருத்து தெரிவிக்க முயன்ற அந்த கட்சியோட சில நிர்வாகிகளுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டதா கூறப்படுது. அதையும் மீறி பேச முயற்சி பண்ண நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் நிறைய பேரை கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தகவல் வெளியாச்சுது.
நான் மட்டும் தான் முதல்ல வெளில வரேன். வந்ததுக்கப்புறம் அண்ணன் கேட்டிருக்காப்புல.
வாய் பேச்சு வாயில இருக்க, நீ ஏன் கை நீட்டி அடிச்ச? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா?
அண்ணன் கேட்கும்போது அண்ணனையும் ஆர்சா பேசுறாரு.
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ணெய்?
இதில் வேற சாட்டை திருமணம் அடிக்க வந்திருக்கான். அது எனக்கு முதல்ல தெரியல. அவன் அடிக்க வந்திருக்கான். அவனுக்கு அவன் அடிக்கிறதுக்கு அவன் கை நீட்டுறதுக்கு இதில் என்ன இருக்கு? அவனும் எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு, இப்போ நான் மாவட்ட பொறுப்பாளர், அவன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், அவ்வளோதான். அவன் ஏன் அடிக்க வரான்?
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் செய்தியாளர்கள் என்ன பண்ணாங்க, seeman அண்ணனை நேரடியாக சந்திச்சு ஏன் இப்படியெல்லாம் நடந்துச்சு உங்க கட்சியில அப்படின்னு ஒரு விளக்கம் கேட்டாங்க. அதுக்கு நம்ம அண்ணன் சொன்னாரு பாரு ஒரு விளக்கம்.
கட்சினா அப்படி கிடையாது தம்பி, தம்பி கட்சினா அப்படி கிடையாது, ஒரு விதி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. என்னங்கண்ணே,
அநியாயத்தை கண்டா புடுங்கி தள்ளிடுவேன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கதறுவீங்க. எப்பதான் பொங்க போறீங்க? நான் எங்கடா புடுங்கி தள்ளுறது, அவன் தான் வரிசையா ஒவ்வொருத்தரையா புடுங்கி தள்ளிக்கிட்டு இருக்கான்.
ஒரு முறை இருக்கு.
யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத யோசனை பண்ணி பேசணும்.
எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு. அது கட்டுப்பட்டு இருந்தா தான்.
அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். ஏன்னா இது வெகு தூர பயணம்.
அதாவது நம்ம அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு நேர்மையாளர் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும். சர்வாதிகாரம் இல்லாம எதையும் சரி செய்ய முடியாது. சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையாக இருக்காது. காமராஜர், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் அன்பான சர்வாதிகாரியாகத்தான் இருந்திருக்காங்க.
அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் ஒன்னு யார் வேணாம். அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது. அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன். நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க.
இது மட்டும் இல்லாமல் கட்சி விதிகளுக்கு கட்டுப்படலை அப்படின்னா எவ்வளோ பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் அவங்களுக்கு கட்சியில் இடம் இல்லை. ஏன்னா இது வெகு தூர பயணம், நான் சர்வாதிகாரியாகவே இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் போயிருங்க, சர்வாதிகாரம் இல்லாத இடத்துக்கு போயிருங்க. இது ஏன் கட்சி, ஏன் பிரச்சனை, நாட்டு பிரச்சனையா, மக்கள் பிரச்சனையா, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு மேலேயாவது சீமான் தம்பிகளுக்கு தெளிவு அப்படின்னு ஒன்று பிறந்துச்சுன்னா 2026க்குள்ள கட்சி காணாமல் போயிருங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து வெளியேறிட்டே இருக்கிறாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் நாம் தமிழர்லேருந்து பலர் வெளியேறி திமுக அதிமுகவில் இணைஞ்சாங்க. இதன் காரணமாக நாம் தமிழர் கட்சி பெரிய பிளவை சந்திச்சது. தற்போது மீண்டும் நாம் தமிழரோட அஸ்திவாரம் ஆடத் தொடங்கியிருக்கு. அந்த கட்சியில மீண்டும் கட்சி மாறும் படலம் தொடங்கியிருக்கு. அதன்படி முதல் ஆளாக கிருஷ்ணகிரி மாவட்டம் நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறதா மண்டல செயலாளர் கரு பிரபாகரன் தலைமையில அண்மையில அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் சுகுமார் கட்சியிலிருந்து விலகுவதா அறிவிச்சாரு. இது கட்சியில மேலும் பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. ஆனா இவர்கள் யாரையும் தடுத்து நிறுத்த நாம் தமிழர் கட்சியின் சீமான் நினைக்கல. போனால் போகட்டும் போடா, கட்சி யாரையும் நம்பி இல்லைங்க அப்படி அண்ணன் தலக்கணத்தோடையே சுத்திட்டு இருக்கிறாரு. கடைசி பார்த்தா மஞ்சப்பொடி மாமா பையன் ஓட்டையும் அண்ணன் சீமானும் மட்டும்தான் கட்சியை நடத்துவாங்கன்னு தெரியுது. சரி நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. tamil voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.